திருச்சிற்றம்பலம். எம்பிரான் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய எட்டாம் Thirumurai யாகிய திருவாசகத்தில் திருஅம்மானை 20 பாடல்கள் பாராயணம். இது ஆனந்த களிப்பு. தலம் திருவண்ணாமலை. ராகம் மோகனம். தாளம் கண்டனடை. திருச்சிற்றம்பலம். செங்கண் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய பொங்கு மலர்பாதம் பூதலத்தி போந்தருளி எங்கள் பிறப்பருத்திட்டெந்தரமும் ஆட்கொண்டு தெங்கு திரள் சோலை தென்னல் பெருந்துறையான் அங்கணல் அந்தணனாய் அறை கூவி வீடருளும் அங்கருணை வார்கழலே பாடுதுங்கள் நம்மானாய். பாரார் விசும்புள்ளார் பாதாளத்தார் புறத்தார் ஆறாலும் காண்டற்கு அறியான் எமக்களிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி வாரா வழியருளி வந்தென் உளம் புகுந்த ஆராக மூதாய் அலைகடல் வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்கணம்மானாய். இந்திரனும் மாலயனும் ஏனோரும் வானோரும் மந்தரமே நிற்க சிவன் அவனி வந்தருளி எந்தரமும் ஆட்கொண்டு தோட்கொண்ட நீற்றனாய் சிந்தனையை வந்துருக்கும் சீரார் பெருந்துறையான் பந்தம் பரிய பரிமேற்கொண்டான் தந்த அந்தமிலா ஆனந்தம் பாடுதுங்கணம்மானாய். வான் வந்த தேவர்களும் மாலையொருடிந்திரனும் கானின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய் போல் தலை அழித்திட்டு ஊன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேன் வந்த அமுதில் தெளிவில் ஒளி வந்த வான் வந்த வார்கடலே பாடுதுங்கணம்மானாய். கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் மன்னும் ஒல்லை விடை யானை பாடுதங்கணம்மானாய். கேட்டாயோ தோழி கிரி செய்தவாறொருவன் தீட்டார் மதில் புடைசூட்டன்னன் பெருந்துறையன் காட்டாதனவெல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ்தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டா நகை செய்ய நாமேலை வீடெய்த ஆட்டான் கொண்டாண்டவா பாடுதுங்கணம்மானாய்.
ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான நந்தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே உலகேழும் ஆயானை ஆழ்வானை பாடுதுங்கணம்மானாய். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பிள் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்தீசன் கள் சுமந்த நெற்றிக் கடவுள் கலி மதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு புல் சுமந்த பொன்மேனி பாடுதங்கணம்மானாய். துண்டப்பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரி நூலான் கோலமா ஊதியான் கண்டம் கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான் அண்டம் முதலாயினான் அந்தமிலானந்தம் பண்டை பரிசே பழகடியார் கீழ்ந்தருளும் அண்டம் வியப்புருமா பாடுதங்கணம்மா நாயி. விண்ணாளும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தன்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார்கடல் காட்டினாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலை யானை பாடுதுங்கணம்மானாயி. செப்பார் முலை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமே தாளடைந்தான் நெஞ்சுருக்கும் தன்மையினான் அப்பாண்டி நாட்டை சிவலோகமாக்குவித்த அப்பார் சடை அப்பல் ஆனந்தவார்கடலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதுங்கணம்மானாயி. மைப்பொலியும் கண்ணிகேள் மாலையனுடில் திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தன்னில் அருளான் இப்பிறவி ஆட்கொண்டு இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருட்கள் தோற்றமாய் மெய்யே நிலை பேராய் எப்பொருட்கும் தானேயாய் யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நம் சிவனை பாடுதுங்கணம்மானாயி. கையார் வளை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன்பாய வெண்டொலிப்ப செய்யானை வெண்ணீரு அணிந்தான் சேர்ந்தறிய கையானை எங்கும் செறிந்தானை எல்பர்க்கு மெய்யானை அல்லாதார் கல்லாத வேதியனை ஐயாறு அமர்ந்தானை பாடுதங்கணம்மானாயி.
ஆனையாய் கீழமாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறவாய் பிறந்திறந்து எய்த்தேனை ஊனையும் நின்றுருக்கி எல்வினையை ஓட்டுகழ்ந்து தேனையும் பாலையும் கல்நலையும் ஒத்தினிய கோனவன் போல் வந்தெல்லை தன் தொழும்பில் கொண்டருளும் வானவன் பூங்கடலே பாடுதுங்கணம் மானாயி. சந்திரனை தேய்த்தருளி தக்கந்தல் வேள்வியிரில் இந்திரனை தோள் நெறித்திட்டெச்சல் தலை அறிந்து அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தித்திசை திசையே தேவர்களை ஓட்டுகழ்ந்த செந்தார் பொழில் புடை சூட்டல் பெருந்துறையான் மந்தார மாலையே பாடுதுங்கணம் மானாயி. ஊனாய் உயிராய் உணர்வாயின் உட்கலந்து தேனாய மூதமுமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோரறியா வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர்கொன்றை சேவகனார் சீரொளி சேர் ஆனாகரிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோனாகி நின்றவா கூறுதுங்கணம் மானாயி. சூடுவேன் பூங்கொன்றை சூடிச் சிவல் திரள் தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று ஊடுவேன் செவ்வாய்க்கு உருவுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கடலே சிந்திப்பேன் வாடுவேன் பேத்தும் மலர்வேனனல் ஏந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்கணம் மானாயி. கிளிவந்த மென்மொழியால் கேழ்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலையனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்திருந்திறங்கி எண்ணறிய கிண்ணருளால் ஒளிவந்து எல் உள்ளத்தில் உள்ளே ஒளி திகழ அழிவந்த அந்தணனை பாடுதுங்கணம் மானாயி. முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்சகனை பேணு பெருந்துறையின் மன்னானை வானவனை மாதியலும் பாதியனை தென்னானை காவானை தெல்பாண்டி நாட்டானை என்னானை எல் நப்பல் எல்பார்கட்கின்னமுதை அன்னானை அம்மானை பாடுதுங்கணம் மானாயி. பெற்றே பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணங்கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்வருப்பான் தொல்புகழே பற்றியிப் பாசத்தை பற்றரணம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுங்கணம் மானாயி. திருச்சிற்றம்பலம்.